தமிழ்நாட்டுல இப்ப S I R எனப்படும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் நம்ம வாக்காளர் அடையாளத்தை வெரிஃபை பண்ற இந்த முறையில இதுக்கு முன்னாடி தேர்தல்ல ஓட்டு போட்டவங்க, ஓட்டர் ஐடி வாங்கிட்டு இன்னும் ஓட்டு போடாதவங்க, இன்னும் ஓட்டர் ஐடியே வாங்காதவங்க, வெளிநாட்டுல இருக்கிற இந்திய மக்கள் என எல்லாரும் கலந்துகிட்டு நம்ம வாக்குரிமையை நிலைநாட்டணும். தேர்தல் வரவிருக்கிற நேரத்துல பதினெட்டு வயதை தாண்டி இன்னும் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணாதவங்க, முதல் தலைமுறை வாக்காளர்கள் எல்லோரும் கண்டிப்பா இந்த எஸ்ஐஆர்ல பங்கேற்கணும். இது ரெண்டு முறையில நடைபெறுது. ஒன்னு, தேர்தல் ஆணையத்தோட பிஎல்ஓ நேரடியா நம்ம வீட்டுக்கு வந்து இந்த பிரிவுல வரவங்களுக்கு முறையான படிவம் கொடுப்பாங்க. ரெண்டாவது, ஆன்லைன்ல தேர்தல் ஆணையம் வெப்சைட் மூலமா விண்ணப்பிக்கலாம். முதலில் ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்ணலாம் என்பதை பார்ப்போம். இசிஐ என்இடிங்கிற எலெக்ஷன் கமிஷனோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. என்டர் ஆனவுடன் ஃபார்ம் சிக்ஸ்ல இருக்கிற நியூ ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற லிங்கை கிளிக் பண்ணுங்க. நீங்க இப்போதான் புதுசா ஓட்டர் ஐடி அப்ளை பண்றீங்கன்னு அக்னாலேஜ் பண்ணதுக்கு அப்புறம் உங்க பர்சனல் டீடைல்ஸ் கேட்கும். இதுல டேட் ஆஃப் பர்த்துக்கு மட்டும் ஆதார் கார்டு போன்ற சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணணும். மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ண நீங்க கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை ஓகே பண்ணிக்கோங்க. போட்டோஸ், இ சிக்னேச்சர் எல்லாம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும். உங்க அப்ளிகேஷனோட அடுத்தடுத்த அப்டேட்ஸை நீங்க அதுல பாத்துக்கலாம். விரைவில் ஓட்டர் ஐடியை இந்த ஆப்ல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
புதிய வாக்காளரான நீங்கள் ஃபார்ம் சிக்ஸை பூர்த்தி செய்து கொடுக்கும்போது டிக்ளரேஷன் ஃபார்மை கட்டாயம் இணைக்க வேண்டும். இந்த ஐந்து பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றை டிக் செய்து உரிய ஆவணங்களை கட்டாயம் இணைக்க தவறாதீர்கள்.
அடுத்து பிஎல்ஓ மூலம் நேரடியாக விண்ணப்பிக்கும் முறையை பார்ப்போம். பிஎல்ஓ உங்க வீட்டிற்கு வரும்போது நீங்க இப்போதான் வாக்காளரா பதிவு செய்றீங்க என்று சொல்லி உங்களுக்கான ஃபார்ம் சிக்ஸ் மற்றும் டிக்ளரேஷன் ஃபார்மை கேட்டு பெறுங்க. கேட்கும் விவரங்களை தெளிவாக கொடுக்கவும் உங்கள் வயதுக்கான ஆதாரமாக பிறப்புச் சான்றிதழ், பள்ளிச் சான்றிதழ் போன்றவற்றையும் இருப்பிடத்திற்கான ஆதாரமாக ஆதார், ரேஷன் கார்டு போன்ற ஆவணங்களையும் தயாராக வைத்திருக்கவும். உங்கள் படிவத்தை சரியாக நிரப்பி கொடுத்ததற்கான ஒப்புதல் கையொப்பத்தை பிஎல்ஓவிடம் கேட்டு வாங்கிக் கொள்ளவும். பிறகு பிஎல்ஓ உங்கள் தகவல்களை சரிபார்த்து வெரிஃபை செய்வார். நாம முதல் முறையாக ரெஜிஸ்டர் பண்ற இந்த ஃபார்ம் சிக்ஸ் முறைதான் நமக்கான எஸ்ஐஆர். எனவே புது வாக்காளர்கள் கவனமாக தகவல்களை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் முறையாக ரெஜிஸ்டர் செய்தால் மட்டுமே நாம் முறையான வாக்காளர் ஆவோம். இந்த வருஷம் டிசம்பர் ஒன்பது அன்று வெளியாகும் மாதிரி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறதா என்று பார்க்கவும். இல்லையெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி ஏழு அன்று வெளியிடப்படும் இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயரை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் வாக்குரிமையை பதிவு செய்ய மறந்து விடாதீர்கள். நீங்கள் பதிவு செய்யும் நேரம் வரை நீங்கள் வாக்காளர் இல்லை. எனவே இன்றே உங்கள் வாக்குரிமையை பதிவு செய்யுங்கள். மக்களின் வாக்களிக்கும் உரிமையே ஜனநாயகத்தின் வெற்றி.